அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது அமெரிக்காவினுடைய முக்கிய பிரச்சனைகளில் ஒன்றாக இருப்பது குடியேற்ற பிரச்சனை. இதுல ஒரு விந்தையான விஷயம் என்னவென்றால், அமெரிக்கா என்பதே குடியேறிகளுடைய நாடுதான், அப்படிதானே? உலகின் பல பகுதிகளிலிருந்து வந்து அமெரிக்காவில் குடியேறியவர்கள் தான் அதிகம். அமெரிக்க மக்கள் தொகையில கணிசமான மக்கள் வெளியிலிருந்து வேற வெவ்வேறு நாடுகளிலிருந்து வந்து அந்த நாட்டில் குடியேறியவர்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய அறிவாளிகள் எல்லாம் வெவ்வேறு நாடுகளிலிருந்து வந்து அமெரிக்கா குடியுரிமை பெற்றவர்கள் என்பதுதான் உண்மை. இப்படி குடியேறிகளுடைய நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் தற்போது குடியேற்ற பிரச்சனைகள் வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அமெரிக்காவினுடைய சட்டவிரோத குடியேற்றம், எல்லை பாதுகாப்பு மற்றும் விசா கட்டுப்பாடுகள் முக்கிய பிரச்சனைகளாக உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடும் நடவடிக்கைகளால் மெக்சிகோ எல்லையில் சட்ட விரோத விரோத குடியேற்றம் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குறைந்திருக்கிறது. எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளின் குடியேற்ற விசா செயல்முறைகளை அமெரிக்கா தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. மேலும் ஆயிரக்கணக்கானோர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நிதியாண்டில் அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் குடியேறுபவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அந்த பிறகு ஆயிரத்தி எழுபதுக்கு பிறகு மிக குறைந்த அளவை எட்டியுள்ளது. ட்ரம்ப் இதற்காக வேண்டி ட்ரம்ப் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். நிதியாண்டினுடைய இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரெண்டரை மில்லியனுக்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர் அல்லது தாங்களாகவே வெளியேறியுள்ளனர். பாகிஸ்தான், வங்கதேசம் உட்பட எழுபத்தைந்து நாடுகளிலிருந்து வருவோருக்கான குடியேற்ற விசாக்கள் தற்காலிகமாக அமெரிக்காவால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இது மாதிரி பல்வேறு நடவடிக்கைகளை யாரு ட்ரம்பு தொடர்ந்து எடுத்து வருகிறார். இதனால சமூக தாக்கங்கள் வந்து பல விதத்துல உருவாகி கொண்டிருக்கிறது. அகதிகள் மற்றும் குடியேறுபவர்கள் தொடர்பான வழக்குகளில் முறையான விசாரணை இல்லாமை, குடும்பங்கள் பிரிதல் மற்றும் இன ரீதியான பாகுபாடுகள் குறித்து பலர்களும் கவலைகள் எழுப்பி வருகின்றனர். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பை பலப்படுத்துவதாகவும் அதே நேரத்தில் குடியேற்ற விதிகளை கடுமையாக்குவதாகவும் அமைகின்றன. இப்படி இது அமெரிக்காவில் தற்போது நடக்கக்கூடிய பிரச்சனை, அமெரிக்கா தற்போது சந்தித்து வரக்கூடிய பிரச்சனை. இந்த குடியேற்றம் என்பது ஒரு இஷ்யூவே இல்லை, உண்மையிலேயே ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னு கேட்டாச்சுன்னாக்கா, மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இந்த மனிதன் நகர்வது, இடநகர்வுங்கிறது, இந்த குடியேற்றம் என்பது, இந்த மைக்ரேஷன் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. உலகில் உள்ள ஒரு நாடை நீங்கள் சொல்லுங்கள், அங்கு அந்நியர்கள், அந்த நாட்டை சேராதவர்கள் வந்து குடியேறாத ஒரு நாட்டை நீங்கள் சொல்ல முடியாது. சவுதி அரேபியாவை எடுத்துக்கொண்டாலும் கூட அதை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள், இது சிரியாவிலிருந்து, ஏமனிலிருந்து, எகிப்திலிருந்து, ஏன் இந்தியாவிலிருந்து கூட சவுதி அரேபியாவுக்குள் குடியேறியவர்கள் இருக்கிறார்கள், குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த குடியேற்றம் என்பது இயல்பாக நடக்கக்கூடியது. மனிதனுடைய அந்த இடம் நகர்வு என்பது இயல்பாக நடக்கக்கூடியது. ஒவ்வொரு மனிதனும் தனக்கு எங்கே வாழ்க்கை வசதி இருக்கிறதோ, எங்கே வளங்கள் கொட்டி கிடக்கிறதோ, எங்கே தான் நல்லா வாழ முடியும் நினைக்கிறானோ அந்த இடங்களை நோக்கி நகர்வது என்பது இயல்பானது. நாம் தமிழர்களையே எடுத்துக்கொள்வோம். தென் தமிழகம், தமிழ் நம்ம தமிழகத்தை தாயகமாக கொண்டவர்கள்தான் தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள். இவர்கள் தற்போது தமிழகத்துல மட்டுமா இருக்கிறாங்க? இலங்கையில் இல்லையா? மலேசியால இல்லையா? சிங்கப்பூர்ல இல்லையா? மொரீஷியஸ்ல இல்லையா? பெருவுல இல்லையா? அது மாதிரி உலகத்துடைய பல நாடுகள்ல நினைச்சாங்க போய் குடியேறி இருக்கிறாங்க. ஐரோப்பிய நாடுகள்ல இல்லையா? அப்போ இப்போ இது வந்து அந்த குடியேற்றம் என்பது நீங்க ஆயிரம் சட்டம் போட்டு தடுத்தாலும் இதை அந்த சட்டத்திற்குள்ள ஓட்டையை போட்டு விட்டு என்ன செய்வாங்க, குடியேறக்கூடியவர்கள் குடியேறி கொண்டே இருப்பார்கள். ட்ரம்ப் நிர்வாகம் இப்போ தடுத்தாலும் கூட ட்ரம்புக்கு பிறகு வந்த நிர்வாகம் அது எல்லாம் ஒத்து வராது என்று அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்திவிடும். இதுதான் உண்மையான விஷயம், இதுதான் இயல்பான விஷயம். இந்த இயல்பான விஷயங்களை நீங்க ஆயிரம் தடைகளை போட்டும் தடுக்க முடியாது. அந்த அமெரிக்காவுடைய எல்லை நாடான மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள குடியேறக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதற்காக கடுமையான கட்டுப்பாடுகளை ட்ரம்ப் போட்டு என்ன செய்யறான், வந்து தடுத்து கொண்டிருக்கிறான். அதன் விளைவாக அந்த குடியேற்றங்கள் அங்கு குறைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த மனிதன் தனது வாழ்க்கையை தேடி பயணிப்பது என்பதை யாரும் நிறுத்த முடியாது. அது அந்த அந்த காலகட்டங்களிலிருந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப இந்த குடியேற்ற பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையை முன்வைத்து நியூயார்க்கினுடைய மேயராக இருக்கிறார் இல்லையா zohranmamdani, அவர் ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஒரு ஹதீஸையும் சுட்டிக்காட்டி இந்த அடிப்படையில் இந்த குடியேற்ற பிரச்சனையை அணுக வேண்டும் என்ற விதத்துல சொல்லி இருப்பது முழு அமெரிக்காவையும் கவர்ந்திருக்கிறது, முழு உலகத்தையும் உலுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னாக்கா, ஒரு hadees சொன்னார், அதே மாதிரி ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொன்னார். என்ன hadees? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறி, அந்த வெளியேறுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டு வெளியேறி மதீனாவுக்கு வராங்க. அப்ப இந்த மைக்ரேஷன் அப்படிதான் நபிகள் நாயகம் ஹிஜ்ரத் செய்து சொந்த நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வராங்க. அன்னைக்கு மக்கா ஒரு நாடு, மதீனா ஒரு நாடு தானே. இப்ப அடுத்த நாட்டுல வந்து குடியேறாங்க. இப்ப அடுத்த நாட்டுக்கு வரும்போது அவங்க புதியவர்கள், அந்த மக்களுக்கு அவங்க அபூர்வமானவர்கள். அப்படிதானே, ஏதோ கொஞ்சம் புதுசா ஒண்ணு ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னு பார்ப்பாங்க, அப்படிதானே. இப்ப அது மாதிரி இஸ்லாமும் அதே மாதிரி தான். ஒரு hadees சொல்லாரு, பத அல் இஸ்லாமு கரீபா, இஸ்லாம் ஒரு புதிதானதாகத்தான் தோன்றியது, ஒரு அபூர்வமானதாகத்தான் ஆரம்பத்தில் அது காட்சி அளித்தது. அதே மாதிரி ஒரு செய்யவுது கரீபா, பிற்காலத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அது வரும். அப்போ அப்படி வருகின்ற பொழுது அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த அவர்களுக்கு வாழ்த்துண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லுவாங்க. இந்த hadees ஐ சொல்லிவிட்டு மக்காவை விட்டு மதீனாவிற்கு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா மதீனாவை பொறுத்தவரை புதியவர்களா இல்லையா, மதீனாவை பொறுத்தவரை அந்நியர்களா இல்லையா? அன்னைக்கு இருந்த மக்கள் அவங்க புதியவர்கள் அந்நியர்கள்னு பார்க்கல, அவங்கள வரவேற்றாங்க. மனமுவந்து வரவேற்று ஆட்சி அதிகாரத்தை அவங்க கையில கொடுத்தாங்க. ஆட்சி அதிகாரத்தை கையில் பெற்ற பிறகு நபிகள் நாயகம் செஞ்சாங்க, அங்கிருந்து எல்லோரையும் அரவணைத்து சென்றார்கள். அந்த நாட்டவராக இருந்தாலும் அந்த நாட்டிலிருந்து வெளியிலிருந்து வந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்கும் சமநீதியை வழங்கி எல்லோருக்குமான தேசமாக அதை வைத்திருந்தார்கள். அப்ப இதுல வந்து இதுல இந்த இதுல இருந்து என்ன செய்யணும் வந்து அமெரிக்க நிர்வாகம் பாடம் கற்பித்து கொண்டு தன்னுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டு இங்கு குடியிருப்பவர்களுடைய மேம்பாட்டிற்காக வேண்டி உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி அந்த ஒரு வசனம் சூரத்து நஹில் அல்லாஹ் சொல்லலாம், சூரத்து நஹில்ல வரக்கூடிய அந்த வசனத்தை அவர் சுட்டி காட்டி சொல்றாரு. அந்த வசனத்தையே படிச்சு காட்டுறாரு ஆங்கிலத்துல. என்ன சொல்றாரு அல்லாஹ், என்ன சொல்றான்னாக்கா, அல்லதீன ஹாஜரு ஃபீ சபீலில்லா, இறைவனுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்தவர்கள். ஹிஜ்ரத்னாக்கா தங்களுடைய நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியேறி வேறு இடங்களுக்கு போகக்கூடியவர்கள். மிம் பகதிமா ஒலிமுய, அவர்கள் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி. அப்போ ஒரு நாட்டில் இருக்கிறோம், அந்த நாடு நமக்கு அநியாயம் செய்கிறது, அங்கு ஏராளமான கொடுமைகள் நம் மீது கட்டவிழ்த்து விடப்படுகிறது, ஏராளமான இடையூறுகளுக்கும் இன்னல்களுக்கும் ஒரு சமூகம் உட்படுத்தப்படுகிறது. அப்படி கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதை தாங்க முடியாமல் அங்கிருந்து நகர்ந்து இன்னொரு இடத்திற்கு செல்றாங்களா இல்லையா? அப்படி செல்லக்கூடியவர்களுக்கு நுபவ்வி அன்னகும் ஃபித் துன்யா ஹசனா, உலகில் அவர்களுக்கு நம்ம வந்து பாதுகாப்பான உறைவிடத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். வல அஜ்ருல் ஆகிரத்தி அக்பர், அது மாதிரி மறுமையில கிடைக்கக்கூடிய கூலியும் மிக சிறப்பானதாக அவர்களுக்கு இருக்கும் என்று இந்த வசனம் சொல்கிறது. அப்ப இந்த வசனமும் என்ன சொல்றதுனாக்கா, ஹிஜ்ரத்துங்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மனித எல்லா காலங்களையும் எல்லா இடங்கள்லையும் ஒரே ஆட்சி இருக்காது, எல்லா இட காலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் நீதி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப நீதி இல்லாத இடத்திலிருந்து ஒரு தேசத்துல வந்து கடுமையாக பாதிக்கப்படுகிறோம், ஒரு தேசத்துல வந்து நம்ம அச்சுறுத்தப்படுகிறோம், நாம் அமுக்கப்படுகிறோம், அமிழ்த்தப்படுகிறோம். இந்த நிலையில இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பிருந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி செல்லக்கூடியவர்களை வந்து அந்த செல்லக்கூடிய இடங்கள்ல இருப்பவங்க என்ன செய்யணும், வரவேற்கணுங்கிறத தான் நபிகள் நாயகத்துடைய ஹிஜ்ரத்து காட்டுகிறது. அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படையாகவே இந்த ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்னாக்கா அந்த குடி அந்த இடம்பெயர்வு, குடி புதிய இடத்துல குடியேற்றம். அப்போ ரசூலுல்லாவுடைய இந்த இஸ்லாத்தினுடைய துவக்கமே அப்படித்தானே, மக்காவிலிருந்து கிளம்பி மதீனாவில வந்து குடியேறிய பிறகுதான் இஸ்லாம் வந்து ஒரு வலிமையே பெறுகிறது. அப்போ அதுதான் மம்தானி சொல்றாரு, இந்த விஷயத்தை இஸ்லாத்தினுடைய அடிப்படையே இதுதான், இந்த குடியேற்றம் தான். இப்ப இந்த விஷயத்துல நபிகள் நாயகத்தினுடைய ஹிஜ்ரத்திலிருந்து, மதீனா மக்களுடைய வரவேற்பிலிருந்து, மதீனாவில் நபிகள் நாயகம் அனைவரையும் அரவணைத்து சென்றாங்களா இல்லையா? இதிலிருந்து ட்ரம்ப் அரசாங்கம் பாடம் பெற்றுக்கொண்டு சிறந்த முறையில நடப்பதற்கு பழகிக்கொள்ள வேண்டும், தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று மம்தானி சொல்லி இருப்பது உலக மக்களையும் அமெரிக்க மக்களையும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்வோம் இன்ஷா அல்லாஹ். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.